கர்த்தரை நம்பி நன்மை செய். Trust in the Lord and do good. ஓ, எரிச்சலும் கோபமும் வரும் பொழுது நான் எப்படி கடவுளை நம்ப முடியும்? எனக்கு எரிச்சல் தானே வருகிறது. என்ன ஐயா சொல்லுகிறீங்க? எரிச்சல் வரும் பொழுது, கோபம் வரும் பொழுது, ஒரு கட்டையை தேடும் பொழுது, கையை ஓங்க துணியும் பொழுது எனக்கு எப்படி கடவுளை தேட முடியும்? அன்பானவர்களே, நிச்சயம் முடியும், நிச்சயம் முடியும். உங்களை பரிசுத்தாவியானவர் கட்டுப்படுத்துவார். உங்கள் வாழ்க்கையை அவர் கண்ட்ரோல் பண்ணுவார். அவர் உங்களோடு கூட இருக்கிறபடியினாலே, பரிசுத்தாவியானவருடைய ஆலயமாய் நீங்களும் நானும் இருக்கிறபடியினாலே கோபம் நம்மை மேற்கொள்ள விட மாட்டார். மாறாக ஆண்டவர் என்ன செய்வார் தெரியுமா? நமக்கு ஒரு நம்பிக்கையை கொடுப்பார். அந்த நம்பிக்கை என்னென்ன காரியங்களை செய்யும்? அந்த நம்பிக்கை அவர் மீது நம்பிக்கையை வைப்பதற்கு நமக்கு உதவியாக மாறும். கோபம் வரும் பொழுது, எரிச்சல் வரும் பொழுது கர்த்தரை நம்புங்க.